நேற்று செப்டம்பர் 30ஆம் தேதி திடீர் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் உடனடியாக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இப்போது பூர்ண நலத்துடன் உள்ளேயும் வெளியேயும் அதே சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அவர் உடல் நலம் குறித்த ஒரு அறிக்கையையும் அப்போலோ மருத்துவமனை தற்போது வெளியிட்டுள்ளது. அவரது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கிறது. lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாகி வரும் coolie என்கிற திரைப்படத்திலும் தனது பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழலில்தான் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth இதற்கு முன்னதாகவே பலமுறை பல்வேறு காரணங்களுக்காக அறுவை சிகிச்சைகளை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த 2016ஆம் ஆண்டு அவருக்கு மிகப்பெரிய அளவில் உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டது. அமெரிக்கா சென்று சிறுநீரகம் சம்பந்தமான சில அறுவை சிகிச்சைகளையும் அவர் மேற்கொண்டு பூர்ண சுகத்தோடு இந்தியா திரும்பினார். கடந்த 2011ஆம் ஆண்டு கூட ஒரு சிறிய அளவிலான உடல்நலக் கோளாறு அவருக்கு ஏற்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனை சென்று திரும்பினார். அண்மையில் பிரபல இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் வெளியான அண்ணாத்த திரைப்படத்தின் வெளியீட்டு சமயத்திலும் சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இப்போது 74 வயதாகும் சூப்பர் ஸ்டார் rajinikanth இந்தியாவின் மிக மூத்த மற்றும் பிரபலமான நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து வருகிறார். இளம் வயதிலிருந்து அவருக்கு குடிப்பழக்கமும் புகைப்பழக்கமும் இருந்து வந்த நிலையில் கடந்த பல ஆண்டுகளாகவே அதை முற்றிலும் தவிர்த்துவிட்டு தற்போது ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர் வாழ்ந்து வருவது அனைவரும் அறிந்ததே. இந்த சூழலில்தான் lokesh kanagaraj coolie திரைப்பட பணிகளில் இருக்கும் அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தற்போது சென்னையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருடைய உடல்நிலை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் அப்போலோ நிறுவனம் தெரிவித்திருப்பதாவது: நேற்று செப்டம்பர் 30ஆம் தேதி rajinikanth அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாயில் ஒரு வீக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அதை சர்ஜரி இல்லாமல் டிரான்ஸ்கத்தீட்டர் என்று முறைப்படி அவர் அந்த வீக்கங்கள் முற்றிலுமாக சரி செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் எண்ணியதை போலவே அவருடைய உடல்நிலை தற்போது மிகவும் சீராக இருக்கிறது. அவர் பூர்ண உடல் சுகத்துடன் தன்னுடைய பணிகளை விரைவில் மேற்கொள்வார். இன்னும் 2 நாட்களில் அவர் டிஸ்சார்ஜ் செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.